அறியாமை என்பது தவறான விஷயம் கிடையாது. ஆனால் ஒன்றுமே அறியாமல் இருப்பது தவறான விஷயம் அல்லவா? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என்னிடத்திலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியை செய்ய வருகின்ற ஒருவரை நீ அடையாளம் காணப்போகின்றாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறேன், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் இந்த கந்தன் என் மூலமாக உனக்கு தீர்த்து கொடுக்கப்பட போகின்றது. நாளைய தினம் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத ஒரு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பன் முருகன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்று சொல்கிறாயல்லவா? அப்படியானால் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய முயற்சியை நீ சரியாக கைக்கொண்டாயானால் உன்னுடைய வெற்றி உனக்கு நிறைவாக கிடைக்கும். உன்னுடைய மகிழ்ச்சி அங்கே உனதாகும். நீ என்ன நினைத்து எதை சாதிக்க நினைத்தாலும் அதற்கு உன்னுடைய முயற்சி சரியாக இருக்கும் பட்சத்தில் அதன் பிறகு அப்பன் முருகன் என்னை நீ கையெடுத்து வணங்கினாயானால் அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்றாலும் என் குழந்தையை கந்தனை வணங்கி கந்தன் திருநீரை தண்ணீரில் போட்டு குடி. நிச்சயமாக உன் மனதிற்கு முதலில் ஒரு தெளிவை கொடுக்கும். அதன் பிறகு நாம் எந்த விஷயத்தில் இப்பொழுது இவ்வளவு பலகீனமாக இருக்கிறோம் என்பது உனக்கு தெரிய வரும். அப்படியானால் அந்த விஷயத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர முடியும். தெய்வம் உனக்கு துணை இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. அப்பன் முருகன் நான் கொடுப்பதை எந்த நொடியிலும் உன்னால் மறுத்துவிட முடியாது. அதுபோல நீயும் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதில் சரியான கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். என் பிள்ளையே, மாற்றங்கள் ஒரு நொடியில் வந்து விடாது.
ஆனால் அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் நீ நினைத்தால் அதை ஒரு நொடியில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நீ நினைத்தால் ஒரு நொடியில் அதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். உன்னால் எந்த விஷயத்தையும் அவ்வளவு சரியா புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் ஏதோ உன்னுடைய புரிதலில் குறை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய புரிதல் இந்த வாழ்க்கையில் உன் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து கொடுக்கும். என் பிள்ளைக்கு உடல் நலம் சரியில்லையா? சரி, அப்படியே இருந்து விடாமல் அதற்கான தீர்வினை நீ தேட வேண்டும். சரியான தீர்வினை நீ எடுத்துக்கொண்ட பிறகு தெய்வத்தை கையெடுத்து வணங்க வேண்டும். ஏதாவது ஒரு நிலையில் நிச்சயமாக உனக்கு மாற்றங்கள் வரும். ஏதாவது ஒரு நிலையில் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை நல்ல திருப்பங்களை கொடுக்கும். என்ன நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்திட்டாலும் அதிலிருந்து உன் வெற்றியும் உனக்கு உறுதியாகும். உன்னுடைய உடல் நோயையும் மன நோயையும் நான் நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுப்பேன். உன்னுடைய மனநோய் உன்னுடைய உடல் நோயை மேலும் மேலும் அதிகப்படுத்தும். மனநோய் தீர்ந்து விட்டாலே உன்னுடைய உடல் நோயும் நிச்சயமாக குறைய தொடங்கிவிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை உனக்கு நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய முன்னேற்றம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரத்திலும் எதையும் விட்டு விடாமல், எந்த நேரத்திலும் எதையுமே உனக்கானது இல்லை என்று நினைத்து விடாமல், நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் பெற்றிட உன்னால் என்னவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு நீ தயாராக இரு. கந்தன் நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காதது என்று எந்த ஒரு செயலும் இல்லை என்று நீ நம்புவது உண்மைதானே? அப்படியானால் நீ நினைத்த விஷயத்தை இப்பொழுதே செய்ய தொடங்கு. நாளைய விடியல், செவ்வாய் கிழமையினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான நல்ல மாற்றங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்தது, எதையெல்லாம் எடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ சற்று சிந்தித்து பார். உன்னை விட்டு சென்றது அத்தனையுமே மிகப்பெரிய நன்மைக்குத்தான். உன்னை வந்து சேர்ந்தது அத்தனையும் உன்னுடைய சந்தோஷத்திற்காகத்தான். எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மையான காரணத்தை நீ புரிந்து கொண்டாயானால் தெய்வம் நமக்கு எதற்காக இதையெல்லாம் செய்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். தெய்வத்தினுடைய அன்பு என்றும் என்றென்றும் உன்னை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தை நான் உனக்கென உருவாக்கித் தர ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். இந்த நேரத்தை நான் உன்னுடையதாக்க துணிந்து விட்டேன். இதுவரையிலும் நீ இழந்ததையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி கிடைக்கப் போவது அத்தனையும் கந்தனின் அருளால் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போவதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். கந்தன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரம், கந்தன் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் ஒப்படைக்கும். உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எங்கே இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டதாக சொன்னாயோ, எங்கே இந்த வாழ்க்கை உனக்கு எதுவும் இல்லாமல் விட்டு விட்டதாக நினைத்தாயோ, அந்த இடத்தில் கந்தனின் அருள் உனக்கு கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இடத்தில் கந்தன் உன்னை தேடி வந்ததை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராமல் நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை நீ அடைந்துவிட வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. முன்னேற்றத்தின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்ல நான் தயாராக இருக்கிறேன். என் கரம் பற்றிய என் குழந்தைக்கு மங்கள செவ்வாயினுடைய விடியலில் நிச்சயமாக என்னால் ஒரு நல்ல செய்தி கிடைக்க பெறுவாய். அது மட்டுமல்ல, நாளைய விடியல் என்பது பஞ்சமியினுடைய விடியல். பஞ்சமியின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு ஒன்று நடந்தே தீரும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கிறேன், உன்னோடு நான் பயணிக்கிறேன். எந்த நேரத்திலும் வாழ்க்கையை இழந்து விட்டதாக மட்டும் ஒருபோதும் நீ நினைத்து விடாதே. வாழ்க்கை இனிமேல்தான் அத்தனை விஷயங்களையும் உனக்கு காண்பித்து கொடுக்க போகிறது. ஒளித்து வைத்த விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு உண்மையாக தெளிவாக தெரியப்படுத்த போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை சரியாக நீ எதிர்கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதுமே முழு மகிழ்ச்சியோடு நீ நின்று கொண்டிரு. முழுமையான தருணங்கள், முழுமையான சூழ்நிலைகள் நிச்சயமாக உன்னை இனி யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத நேரத்தில் உன்னுடைய வெற்றிகள் உன்னை வந்து சேரும்.
மனது மகிழ்ச்சியோடும் நிறைவான சந்தோஷத்தோடும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக இருக்க வேண்டும். உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். இந்த மனசாட்சி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் எதற்கும் நீ கலங்க மாட்டாய். இனி எந்த விஷயத்திற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட மாட்டாய். நாம் நினைத்தது நம் கந்தனின் அருளால் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னால் முடியாத விஷயங்கள் கூட அப்பன் நினைத்தால் நடத்த முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதை ஒட்டு மொத்தமாக உன்னிடத்தில் நிறைவாக கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.